என்ன கோவம் வருது? இங்கே தானே பாக்ஸ் இருக்குது, இங்கே தானே நீ இருக்க. ஆ, அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு என்ன? நல்ல பிள்ளை. கோவம்லாம் வரும் தங்கத்துக்கு. ம், கோவம் வருது. கோவம் வந்தால் மட்டும் ஒன்று எடுத்து சாப்பிட வேண்டியது, அப்புறம் அப்படியே நின்றுட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியது. சரிடா, போட்டுக்கோ போட்டுக்கோ. அம்மா தரேன்டி. ம், தரேன் தரேன். நம்ம தான் அழகாக சாப்பிட்டுக்கணும், அப்போ தான் நல்ல பிள்ளைங்க. எப்போ பார்த்தாலும் தோள் மேலே ஏறி உட்காந்துட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுறது? ஆ, மூக்கு பாரு, மூக்கு பாரு, அழகி பிள்ளை, அழகி பிள்ளை. கோவம் வந்துடுவாங்க, அப்படியே சண்டைக்கு வருவா என்கிட்ட செம்மையாக. பார்த்தீங்களா? ம், ஆனாலும் விளையாடணும், ஆனாலும் விளையாடணும். மூக்கு. சரி, சாப்பிடு சாப்பிடு. சரி சரி, அம்மா விளையாடல, வா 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 பட்டு வா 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 வாடி. சாரிடி தங்கம், சாரிடி. ம், என்ன பண்ணுறீங்க? ம், சரி சரி, வா. இறுக்கி பிடிச்சிக்கிறேன், பார்க்கலாம் பிடுங்குறாங்களான்னு. இழுத்து பார்த்துட்டு அப்படியே கையிலே வச்சுட்டு கடிச்சிட்டு இருக்கா இங்கே ரெண்டு பேரும். சரி விடு, இன்னொன்று எடுத்து தரேன், கையை விடு. சரி, இந்த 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 அதெல்லாம் தெரியுது, அதெல்லாம் தெரியுது. சரி, சாப்பிட்டுக்குங்க அப்படி.